இஸ்ரேலின் தாக்குதல்களில் அல் ஜசீரா ஊடகத்தின் முன்னணி ஊடகவியலாளர் உட்பட ஆறு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகளாவிய ரீதியில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. லண்டன், பெர்லின், துனிஸ் மற்றும் ரமல்லா உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அல் ஜசீரா ஊடகத்தின் ஐந்து ஊடகவியலாளர்களும் சுயாதீன ஊடகவியலாளரும் என ஆறு பேர் இஸ்ரேலின் தாக்குதலில் பலியாகியுள்ளனர். இந்த ஊடகவியலாளர்களின் இறுதி நிகழ்வுகள் காசாவில் இடம்பெற்றுள்ள நிலையில் இஸ்ரேல் நடத்திய இலக்கு வைக்கப்பட்ட இந்த தாக்குதலுக்கு கண்டனம் வெளியிட்டு போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளும் இந்த தாக்குதலுக்கு கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலானது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை அப்பட்டமாக மீறும் ஒன்று என ஐக்கிய நாடுகள் சபையும் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து உடனடியாக சர்வதேச சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இந்த தாக்குதலானது ஒரு யுத்த குற்றமாக கருதப்படலாம் என சுதந்திர பேச்சுரிமைக்காக குரல் கொடுக்கும் அமெரிக்க அமைப்பொன்றும் கூறியுள்ளது. இதனிடையே பலஸ்தீனத்தை அடுத்த ஐநா பொதுச்சபை அமர்வில் அங்கீகரிக்கும் ஆஸ்திரேலியாவின் தீர்மானத்தை பிரான்ஸ், சவுதி அரேபியா, கட்டார் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் வரவேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.